அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா, எங்கள் இளஞ்சியில் இருக்கிற ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டார். இந்த மாதிரி ஒரு குழந்தைய பக்கத்தில் போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க, சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. குழந்தைகள், பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்கு நிறைய இருக்குது, ஆனால் பசங்களுக்கு என்ன பண்ணுறது, சின்ன பையன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்டாங்க. அப்புறம் அது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு 1098க்கு ஃபோன் பண்ணுங்கள், உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொன்னோம். அவங்க அதை வந்து பெண்களுக்கு தானே இருக்குது, பசங்களுக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அது பொதுவாக குழந்தைகளுக்கு தான், யார் வேணாலும் பண்ண முடியும். அப்புறம் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணவும் உடனடியாக வந்து நடவடிக்கை எடுத்து குழந்தைகள் காப்பகத்தில் வந்து அந்த குழந்தைய கொண்டு போய் விட்டுருக்காங்க. அந்த குழந்தைய அடித்து சூடு வச்சு கொடுமைப்படுத்தினது அவங்க சித்தி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சித்தி யார் என்னங்கிற விளக்கம் வந்து அவங்க எதுவும் சொல்லலை. அந்த குழந்தையோட ஃபோட்டோ வந்து நான் அந்த காயங்களை மட்டும் நான் உங்களுக்கு போடுறேன். எதுக்காக அப்படின்னா, யாராவது இப்போ நமக்கு சொன்னது வந்து சொந்தமோ பந்தமோலாம் கிடையாது, சம்மந்தம் இல்லாதவங்க தான். இந்த பக்கத்தில் இப்படி ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னு சொல்லி இப்போ அந்த குழந்தைய வந்து காப்பாற்றிருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ எங்கேயாவதோ தெரிஞ்சுது, பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ, குழந்தைங்கிறவங்க குழந்தை தான். அந்த ஒரு அளவுக்கு மேலே தான் வந்து பெண் ஆண் அப்படிங்கிறது பிரிக்கப்படுது. அது வரைக்கும் வந்து 1098க்கு தாராளமாக நம்ம ஃபோன் பண்ணலாம், இல்லை 100க்கு கூட நம்ம ஃபோன் பண்ண முடியும். அதனால தயவு செய்து எங்கே எந்த தப்பு நடந்தாலும் நம்ம கேட்காட்டியும் கேட்கறதுக்கான அந்த அலுவலகத்துக்கோ இல்லை அந்த அதிகாரிக்கோ நம்ம தொடர்பு கொண்டு சொன்னோம்னா உடனடியாக இந்த மாதிரி குழந்தைகள் பாதிக்கப்படுறத நம்ம தடுத்து ஒரு நல்லது செய்ய முடியும். அந்த குழந்தையோட வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அதனால இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மாற்றம் நம்மிடம் வந்து தொடங்கும். அந்த குழந்தையோட ஃபோட்டோ நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் போடுறேன். நன்றி.